வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை என்றாலும் உள்ளுக்குள் உன் மீது உள்ள காதல் அதிகம். அதற்காக காதலே இல்லை என்று சொல்ல முடியுமா? என் மனசுக்குள் வந்து பார்த்தால் மட்டுமே என் காதல் உனக்கு தெரியும். என் சுவாசத்தில் காதல் வாசம் தெரியும். என் வார்த்தைகளில் காதல் தெரியும். என் மௌனத்திலும் காதல் தெரியும். என் பார்வைகள் காதலை வெளிப்படுத்தும். காதல் நம் கையில் இல்லை, இதயத்தில் இருப்பது. எனக்கு நீயும் உன் காதலும் சொந்தம். என் உயிருக்கு அருகில் இருப்பது உன் உயிர். நம் காதல் நமக்கே அதிசயம். மார்கழி குளிரில் உன்னை பார்க்க வருவேன். குளிரில் நடுங்கும் உன் உதடுகளை ரசிக்க. சுடிதாரிலும் புடவையிலும் உன் அழகு அதிகமாக தெரிகிறது. துள்ளி குதித்து நாளாகி விட்டது. இப்போது உன்னை பார்த்தாலே துள்ளி குதிக்கணும் போல் இருக்கு. உன்னை அடைய வேண்டுமென்று ஒற்றை காலில் நிற்கிறேன். ஏதோ ஒரு காதல் இல்லை, உண்மை காதல். உன்னை பார்க்க சூறாவளி போல் வருவேன். ஒரு கண்ணில் நீயும் மறு கண்ணில் காதல். உன் கைப்பிடித்து நடக்க வேண்டும் உலகை. நான் நடக்கும் நடை கூட உன்னை தேடி வரும். விதியின் விளையாட்டு உன்னோடு என் காதல். நம் உறவை தடுக்க யாரும் இல்லை. ஒரு பெண்ணுக்குள் வாழும் ஆண் நான். என் காதலை வாழ வைக்கும் அழகி நீ. உன் ஒரு பார்வை போதும் என் ஆயுளை பிடித்து கொள்ள.